தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அன்பர்களே, நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் அபிஷேக நாளாக இருப்பதாக. ஆண்டவர்கிட்ட கொண்டு வரணுங்க. எதுவாக இருந்தாலும் அதை இந்த இறைவனிடம், இந்த அப்பாவிடம், இந்த இயேசு கிறிஸ்துவிடம் கொண்டு வரணும். அது அபிஷேகத்தையும் வெற்றியும் ஆசீர்வாதத்தையும் தெளிவான பாதையை காணுங்கிற ஒரு வரத்தையும் அளிக்கிற ஒரு வழியாக அது இருக்கும். அன்பர்களே, அவர்கிட்ட கொண்டு வருதல் அவ்வளோ தேவை இருக்கு. அவர்கிட்ட கொண்டு வருதல் அவ்வளோ ஆசீர்வாதம் அடங்கி இருக்கிறது. சீராக்கின் ஞானம் சொல்கிறது, ஆண்டவர் பரிவும் இரக்கமும் உள்ளவருங்க. நம்முடைய ஆண்டவர்கிட்ட ஏன் கொண்டு வரணும்னா, நம்ம கூட இருக்கிறவங்க பரிவு உள்ளவங்களோட இருக்கிறோமா தெரியாது. நம்ம கூட இருக்கிறவங்க நம்ம மேல இரக்கப்பட்டிருக்கிறாங்களா தெரியாது. இரக்கப்பட்டது போல தெரியலாம், உங்க மேல அப்படியே பாசமா பேசுறது போல தெரியலாம். ஆனால் உண்மையிலே அவர்கள் அப்படி இருக்கிறார்களா? அவருக்கு தான் வெளிச்சம். அது அவருக்கு மட்டும் தான் தெரியும். அதான் ஆண்டவர் இரக்கமும் பரிவும் கொண்டவர். அந்த பரிவுனால் என்ன நடக்கிறது என்றால் அவர் பாவங்களை மன்னிப்பவர். வேற யார்கிட்டயாவது போகும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நீ அதெல்லாம் எனக்கு செஞ்சல, நீ எனக்கு எதிராக அப்படி பேசிட்டல்ல. ஆனா இந்த ஆண்டவர்கிட்ட போகும்பொழுது அவர் நம்மை மன்னிச்சிடுவார். அதெல்லாம் சொல்லி காமிச்சிட்டுலாம் இருக்க மாட்டார். நீ மன்னிப்பு கேட்டா மன்னிப்பு உண்டு, நீ ஆசீர்வாதம் கேட்டா ஆசீர்வாதம் உண்டு, நீ எதை தேடி போடி போகிறாயோ அதை நீ பெற்றுக்கொள்வ. அவர் மன்னிப்பவர், துன்ப வேளையில காப்பாற்றுபவர், ஆபத்தில் உதவுவனே உண்மையான நண்பன். ஆனால் அந்த உண்மையான நண்பர்களை காணுவதுதானே எங்க பிரச்சனை. ஆபத்து வருகிற பொழுதுதான் தெரிகிறது சிலர்லாம் நண்பர்களே இல்லைன்னு. அப்போ இந்த ஆண்டவர்கிட்ட வந்தாலே ஆசீர்வாதம்னா, அதை நான் சொன்னேன், ஆண்டவர்கிட்ட கொண்டு வந்துருங்க. இந்த ஆண்டவர்கிட்ட வந்துட்டாலே அவர் என்னை காப்பாற்றுவார். சீராக்கி ஞானம் சொல்கிறது ரெண்டு பதினொன்று, துன்ப வேளையிலே அவர் காப்பாற்றுகிறார். அவரை துதிப்போம். அப்பா என்னை காப்பாத்துங்க ஆண்டவரே, என்னை ஆசீர்வதிங்க. குறிப்பா இன்றைக்கு ஆண்டவர் இயேசு சாமியை கோவிலிலே காணிக்கையாக அர்ப்பணித்த விழாவை கொண்டாடுகிறோம். அப்பா என்ன காணிக்கையாக அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே, என்ன உங்ககிட்ட கொண்டு வரேன். உங்களுக்கு என்ன எல்லாம் உங்க பிரச்சனைகளோ, என்ன மா மாறணும், என்ன நடக்கணும், என்ன தேவைன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ கொண்டு வாங்க. இந்த ஆராதனை ஒப்பு கொடுங்க, ஆராதிப்போம். நன்றி அப்பா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆண்டவர் கிருபைக்காய் நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, அப்பா வல்லமைக்காய் நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, அப்பா நீங்க தொடுங்க ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க இயேசுவே. உங்கள் வல்லமையிலே ஆண்டவரே, உமது அபிஷேகத்தை நாங்கள் வாழும்படியா வழி நடத்துங்கப்பா.
சாட்சியமாக வாழும்படி நம்மை துதிக்கிறோம், நம்மை ஆராதனை செய்கிறோம். ஆண்டவர்களே, ஆண்டவர்கிட்ட கொண்டு வரணும். இயேசு சாமியை கோவிலில் காணிக்கையாக அர்ப்பணிக்கிற விழா இன்றைக்கு விழா. இன்றைக்கு இறை வார்த்தை. பிரியமுள்ள அன்பு இறை உறவுகளை, ஒரு புதிய மாதத்தை தொடங்க இருக்கிறோம். பிப்ரவரி இரண்டாம் தேதியில் இருக்கிறோம். எனவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரண்டாம் மாதத்தில் வந்திருக்கிறோம். எனவே இந்த முதல் திங்கட்கிழமையில, மாதத்தினுடைய முதல் திங்கட்கிழமையில லூக்கா செய்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டுலேருந்து நாற்பது வரை உள்ள இறை வார்த்தை ஆண்டவரை கொண்டு போய் காணிக்கையாக வைக்கிறாங்க. சட்டத்திட்டங்களை கடைபிடிக்கிறார்கள் தூய யோசேப்பும் அன்னை மரியாவும். எனவே யூத சட்டப்படி மரபின்படி குழந்தையை கோவிலே காணிக்கையாக அர்ப்பணிக்கிறார்கள். அப்போ சிமியோன் அந்த குழந்தையை கையில் ஏந்தி அந்த இறைவாக்கு உரைக்கிறார். பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி என்று சொல்லுகிறார். அப்படின்னா என்னன்னா, இருளில் இருப்பவருக்கு இந்த குழந்தை ஒளியா இருக்கும். யாரெல்லாம் இருளில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த ஆண்டவர் ஒளியாக இருப்பார். நீ இருளில் இருக்கிறாயா? ஒளியை வேற எங்கேயும் தேடாத. உன் பிரேயர்ல, உன் ஜெபமாலையில, உன் திருப்பலியில நீ போய் நற்கருணை ஆண்டவர் சந்தித்து ஜெபிக்கிறல்ல, நீ வீட்டில் அவர் ஜெபிக்கிறாய் அல்லவா, அதிலே அந்த ஒளி கிடைக்கும். அதான் இன்றைக்கு கோயிலை காணிக்கையாக அர்ப்பணிக்கிற விழா இன்றைக்கு ஆலயங்களில் நம்ம கொண்டாடுகிறோம். இன்னைக்கு கோயிலுக்கு போங்க, பூசையில் ஃபாதர் செய்வாங்க, மெழுகுவர்த்தி ஏற்றுக்கிட்டு காணிக்கையாக பவனியாக வருவாங்க. என்னன்னா, எனக்கு ஒளியா இந்த இறைவன் இருக்கிறார், அடையாளமாக தான் அந்த கா அந்த ஒளியை எடுத்துக்கிட்டு பவனியாய் வருவது ஆலயங்களை செய்வாங்க. அன்னைக்கு ஆண்டவரை கோயிலில் காணிக்கையாக அர்ப்பணித்த விழா. அந்த ஒளி என்னன்னா, ஆண்டவரே நான் என்னை காணிக்கையாக அர்ப்பணிக்கிறேன் அப்பா, உங்களுடைய ஒளியில நான் வாழணும். ஆண்டவரே உங்களுடைய தயவால் நான் வாழணும். ஆண்டவரே உங்கள் ஞானத்தால் நான் வாழணும். ஆண்டவரே நீங்கள் எனக்காக வைத்திருக்கிற உங்களுடைய திட்டத்தின்படி நாங்க வாழணும். அப்பா என்னை தொடுங்க, ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்க, அப்பா என்னை வழிநடத்துங்க. குறிப்பா திங்கட்கிழமைல உங்க வேலையெல்லாம் தொடங்கல, ஒப்பு கொடுங்க. காணிக்கையா இயேசுவை அர்ப்பணித்தார்கள் புனித யோசேப்பும் அன்னை மரியாவும். நம்மளும் அர்ப்பணிப்போம் நண்பர்களே, நம்மையே அர்ப்பணிப்போம். நம்ம தேவைகள் விண்ணப்பங்களை எல்லாம் அர்ப்பணிப்போம். அதான் சிமியோன் சொல்கிறார், இந்த குழந்தை பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. வெளிப்பாடுனா அறிந்து கொள்ளுதல், தெரிந்து கொள்ளுதல், புரிந்து கொள்ளுதல். நீ அவர்கிட்ட காணிக்கையா அர்ப்பணிக்கிற பொழுது நீ அறிந்து கொள்வாய், நீ புரிந்து கொள்வாய். இந்த மனிதத்தை, இந்த உலகத்தை, நண்பர்களை, உன்னுடைய சுற்றத்தை, உன்னுடைய தொழிலை நீ அறிந்து கொள்வாய். அவர் ஒளியா இருக்கிறார். அதனால தான் கோயில்ல மெழுகுவர்த்தியை வச்சுக்கிட்டு பங்குசாமியார் கோயிலை சுத்தி பவனியா வருவாங்க. சில இடத்துல பூசை தொடங்கிட்டு ஆலயத்துக்குள்ள பவனியா வருவாங்க. என்னன்னா, ஆண்டவரே நான் இந்த ஒளியில வாழணும், என்னை அர்ப்பணிக்கிறேன். அர்ப்பணிங்க உங்கள் விண்ணப்பங்களை, உங்கள் கவலைகளை, எண்ணங்களை, ஏக்கங்களை அர்ப்பணிங்க. அவர் ஆசீர்வதிக்கிறார். நன்றி அப்பா, வல்லவரே நன்றி அப்பா. எங்களை அர்ப்பணிக்கிறோம். பிள்ளைகளுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், கவலைகள், கஷ்டங்கள், வலிகள், ரணங்களை எல்லாம் அர்ப்பணிக்கிறேன். ஆசீர்வதிங்க அப்பா.
வழி நடத்துங்க ராஜா. ஆண்டவரே, உங்கள் பெயரால் நாங்கள் இருக்க, அன்பு ஆசீர்வாதத்திலே நாங்கள் வாழ அப்பா எங்களை தொடுங்க, எங்களை ஆசீர்வதிங்க. வல்லமையான இறைவன், இதோ உங்கள் விண்ணப்பங்களை எல்லாம் பாதத்தில் வைக்கிறேன். நீங்க கமெண்ட்டில் அனுப்புகிற ஒவ்வொரு தேவைகள், எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் ஜெப தேவைகளை அர்ப்பணிக்கிறேன். வல்லமையான இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் கேட்கிற, நீங்கள் தேடுகிற, நீங்கள் தட்டுகிற அந்த விண்ணப்பத்தை ஆண்டவர் உங்களுக்கு அருள்வாராக. இன்றே என் மகனே மகளே, ஆண்டவர் ஒளியிலே நீ வாழ்வீராக, உன் வீடு வாழ்வதாக. தலை வணங்கி இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை தந்தை, மகன், தூய ஆவியார் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இறை ஒளியிலே வாழ்வீர்கள். இந்த நாளும் இனிய நாளே. அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவையோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்க விண்ணப்பங்களை கமெண்ட்ல அனுப்புங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இறை ஒளியிலே ஆசீர்வாதமாக வாழ்வீங்க. Take care.